வணக்கம். இன்று டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று இரவு ஒரு கிராம் எழுபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்கப்பட்ட வெள்ளி இன்று பத்து காசுகள் அதிகரித்து கிராமிற்கு எழுபத்தி மூன்று ரூபாய் பத்து காசாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் வெள்ளியின் விலை ஐநூற்று எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பது காசாகவும் பத்து கிராம் வெள்ளியின் விலை எழுநூற்று முப்பத்தி ஒரு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினான்கு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், எட்டு கிராம் நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு பதினான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஐயாயிரத்து எழுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து எட்டு கிராம் நாற்பதாயிரத்தி ஐநூற்று அறுபது ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பதாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது.